Nimirnthunil நேயர்களுக்கு அன்பான வணக்கம். திரை விமர்சனம் நிகழ்ச்சியில இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கக்கூடிய திரைப்படம் அஜித்குமார் நடிப்புல மகிழ் திருமேனி இயக்கத்துல வெளியாக இருக்கக்கூடிய vidaamuyarchi. vidaamuyarchi திரைப்படம் அப்படிங்கிறத பேசுறதுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட 2 ஆண்டுகளுக்கு பின்பு வெளியாக இருக்கக்கூடிய அஜித்தினுடைய திரைப்படம் இது. கடந்த 2023 துணிவு திரைப்படம் வெளியாக இருந்துச்சு ஒரு பொங்கல் நாள் அன்றைக்கு. அதிலிருந்து கிட்டத்தட்ட 2 ஆண்டுகள் காத்திருப்புக்கு பின்பு தான் ரசிகர்களுக்கு vidaamuyarchi அப்படிங்கக்கூடிய படத்தோட வந்திருக்காரு அஜித்குமார். இந்த vidaamuyarchi வெற்றி பெறக்கூடிய முயற்சியா அல்லது வீணான முயற்சியா அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி திரையரங்கில் நடந்த ஒரு சம்பவத்தை சொல்றதே இந்த படம் குறித்த புரிதலை உங்களுக்கு ரொம்ப அழகா தரும். படத்தை நாகர்கோவிலில் முதல் நாள் முதல் காட்சி பார்க்குறப்ப ஏராளமான அஜித் ரசிகர்கள் தான் அரங்கம் முழுவதும் நிறைஞ்சிருந்தாங்க. அப்படி இருந்த அஜித் ரசிகர்கள் படத்துல அஜித்குமார் அப்படிங்கக்கூடிய பெயரை ஸ்கிரீன்ல பார்த்த நேரத்துல இருந்தே கடவுளே அஜித்தே அப்படின்னு கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. படம் தொடங்கின சில நிமிடங்கள்லேயே கடவுளே காப்பாத்து அப்படின்னு கத்தாத குறையா போச்சு படத்தினுடைய போக்கு. சரி, படத்தினுடைய ஒன்லைன் ஸ்டோரி என்ன அப்படிங்கிறத முதல்ல பார்த்துடலாம். அஜித்குமாருடைய மனைவி த்ரிஷா 2 பேரும் கிட்டத்தட்ட ஒரு 12 ஆண்டுகள் சேர்ந்து வாழ்ந்திருக்காங்க. அதே நேரத்தில் த்ரிஷாக்கு அந்த வாழ்க்கையில போர் அடிச்சிருச்சு, டைவர்ஸும் கேட்குறாங்க. சரி, ஒரு நீண்ட காலத்துக்கு பின்பு ஒரு லாங் ஜேர்னி போவோம், நானே போய் உங்க அம்மா வீட்டில் விட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அஜித் தன்னோட மனைவி த்ரிஷாவை கூட்டிட்டு கார்ல போறார். அப்படி போயிடுறப்பதான் ஆரவ், அர்ஜுன், ரெஜினா அப்படின்னு பல பேருடைய சந்திப்பும் நடக்குது. அதுக்கு பின்னாடி இந்த தம்பதிகளுக்குள்ள என்ன நடந்துச்சு, அஜித்துக்கு அதுக்கு பின்பு வந்த பிரச்சனைகள் என்ன, அந்த பிரச்சனைகள்ல இருந்து அஜித் எப்படி மீண்டாருன்னு படத்துல இருந்து கூட பிரச்சனையில மீண்டுட்டாரு அஜித்குமார். ஆனா நம்மளால தான் அந்த படம் தந்த அதிர்ச்சியிலிருந்து இன்னமுமே மீள முடியல. ஒரு காலகட்டம் வரைக்கும் அஜித்தை பார்க்கும் போதே ரசிகர்கள் நினைப்பாங்க, அஜித் பழைய அஜித்தா நமக்கு ஒரு படத்துலயாவது கம்பேக் கொடுக்கணும், முழுக்க கருப்பு மையடிச்சு தலையில டை அடிச்சுட்டு அவர் நடிக்கணும் அப்படிங்கக்கூடிய எதிர்பார்ப்பு பலருக்கும் இருந்திருக்கும். ஆனா அவர் ஏன் அப்படி நடிச்சதே இல்லை, கிட்டத்தட்ட வீரம் திரைப்படத்திலிருந்தே அவர் ஏன் ஒரு சால்ட் அண்ட் பெப்பர் மாறின பின்னாடி ஏன் ஒயிட் முடியாவே அவர் நடிச்சிட்டு இருக்காருங்கிறதுக்கான விடை இந்த படத்துல ரொம்ப தெளிவா தெரிஞ்சு போச்சு. ஏன்னா படம் தொடங்கின முதல் 40 நிமிடங்கள்ல அஜித் சற்றேறக்குறைய பல காட்சிகள்ல பழைய பிளாஷ்பேக் அஜித் அப்படிங்கிற காட்சி காட்டுறாங்க. அதனால அஜித் குமார் கிட்டத்தட்ட ஒரு 12 ஆண்டுகளுக்கு முன்பு, 10 ஆண்டுகளுக்கு முன்புன்னு அந்த லவ் பீரியட்ல உள்ள அஜித்தை காட்டுறாங்க. அவரும் லவ் பண்றாரு. இருந்தாலும் நமக்கு அது ஒரு மாதிரியா ஒரு அஜித் த்ரிஷா லவ் நம்ம மேல ஒரு கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகி தியேட்டர்ல பார்க்க ரசிக்க முடியா இல்லை. நமக்கு என்னவோ அந்த காட்சிகளை பார்க்குறப்ப கிரீடம் படத்துல அக்கம் பக்கம் யாரும் இல்லா பூலோகம் வேண்டும்ங்கிற படத்துல அந்த அளவுக்கு அந்த பாட்டுல ரசிச்ச அஜித்தா இது அப்படின்னு நமக்கு நினைக்க தோணுது. ஸோ அந்த விதத்துல பார்த்தா முதல் 40 நிமிடங்கள் திரையரங்கில் இருக்கிறதுங்கிறதே ஒரு பெரிய சவாலா இருக்கு. ஆனா அதையெல்லாம் தாண்டி 40 நிமிடங்களுக்கு பின்னாடி படம் கொஞ்சம் வேகம் எடுக்குது. இன்ட்ரோல் வரையுமே அந்த வேகம் எடுக்குது. நிறைய திருப்பங்கள் வச்சிருக்காங்க. ஆரவ் பின்னாடி வரக்கூடிய காட்சிகளா இருக்கலாம். அது மட்டும் இல்லாம அர்ஜுன், ரெஜினா இப்படியான அடுத்தடுத்த காட்சிகள்ல வந்து பல திடுக்கிடக்கூடிய சம்பவங்கள்லாம் இடைவேளை வரையும் வச்சிருக்காரு இயக்குனர். அந்த நேரத்துல தான் ஒரு இன்ட்ரோல் விடுறாங்க. சரி, இன்ட்ரோலுக்கு பின்னாடி ஒரு மாசா இருக்க போது படம், கிளாஸா இருக்க போது அப்படின்னு எதிர்பார்த்து அஜித் ரசிகர்கள் வெளியில இருந்து பாப்கார்ன் சாப்பிட்டுக்கிட்டே தங்களுக்குள்ளாடி பேசிக்கிட்டு இருந்தாங்க.
முதல் 40 நிமிஷம் ஏற்கனவே லவ் காட்டுறேன் அப்படிங்கக்கூடிய பேர்ல இன்னைக்கு இருக்கிற ஜென்ரேஷனால ஏற்றுக்கொள்ளவே முடியாத அளவுக்கு ஒரு பிளாஷ்பேக் காட்சிகளை வச்சுட்டு அந்த பிளாஷ்பேக் காட்சிகளில் அஜித்தினுடைய முகம் வழக்கம் போலவே இப்போ இருக்கக்கூடிய அஜித்தினுடைய தோற்றத்தில் தான் இருக்காரு. முடியை மட்டுமே மாத்திட்டா யூத் ஆயிட முடியாது அப்படிங்கக்கூடிய கான்செப்டும் இதுக்குள்ள இருக்கு. ஸோ அப்போ இன்ட்ரோலுக்கு பின்னாடி ஒரு பெரிய மாச மகிழ் திருமேனி கொடுக்க போறாரு அப்படின்னு நினைச்சா இன்ட்ரோலுக்கு பின்னாடி எப்படா பட முடியும் அப்படிங்கக்கூடிய மனநிலையை நமக்குள்ள கொடுத்துட்டாங்க. இந்த படம் மொத்தத்தில் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹாலிவுட் படம் மாதிரி எடுக்க முயற்சி பண்ணியிருக்காரு. ஹாலிவுட் படத்துல என்னெல்லாம் காட்சிகள் இருக்குமோ அந்த காட்சிகளில் பெரும்பாலான காட்சிகள் பயன்படுத்தப்பட்டிருக்கு. ஆனாலும் அது ரசிகர்களோட, தமிழ் ரசிகர்களோட மனங்கள்ல ஒன்ற முடியாம இருக்கு அப்படிங்கிறது இந்த படத்தினுடைய மிகப்பெரிய பலவீனம். சரி, படத்துல பிளஸ்ஸே இல்லையா அப்படின்னா, பொதுவா ஒரு அஜித்தினுடைய திரைப்படம் 2 ஆண்டுகள் இடைவெளிக்கு பின்பு வருது. அப்ப அஜித் ரசிகர்கள் அந்த படத்தினுடைய வருகைக்காக காத்திருப்பாங்க. அப்போ ஃபேன்ஸ் மூமெண்ட் அப்படின்னு சில விஷயங்களை வைக்கணும். ஃபேன்ஸ் மூமெண்ட் அப்படிங்கக்கூடிய அந்த தருணத்துக்காக அஜித் ரசிகர்கள் காத்திருப்பாங்க. ஃப்ரெண்டில் போய் ஆடணும், அஜித் பாட்டு வரும்போது எந்திரிச்சிருந்து கைதட்டணும், அஜித் சம்மந்தப்பட்ட காட்சிகள் மாசா இருக்கணும் அப்படின்னு இருப்பாங்க. ஆனால் படத்தில் முக்கால் பாகம் காட்சிகளில் அஜித்குமார் அடி வாங்கிக்கிட்டே இருக்காரு அல்லது அடிபணிஞ்சு போய்கிட்டே இருக்காரு. கிளைமேக்ஸ் டைம்ல மட்டும்தான் கொஞ்ச நேரம் சண்டை போடுறாரு. அப்ப அஜித் ரசிகர்களுக்கே இந்த படம் வந்து இதுக்கா 2 வருஷம் காத்திருந்தோம் அப்படிங்கக்கூடிய ஒரு மனநிலையை கொடுத்திருக்கிறதையும் தியேட்டர்ல நம்மளால உணர முடிஞ்சுச்சு. தூள்னு ஒரு படம் வந்துச்சு, விக்ரம் நடித்த படம். அந்த தூள் படத்துல நடிகை ரீமாசனை இம்ப்ரெஸ் பண்றதுக்காக நடிகர் விவேக் ராத்திரியோட ராத்திரியா இருந்து ஜிம்ல ஒர்க் அவுட் பண்ற மாதிரி அவராகவே காகிதங்கள் எல்லாம் எடுத்து ஒட்டி வச்சு ஒரு இதை செட் பண்ணி வச்சிருப்பார். அசால்ட்டா பரவை முனியம்மா வந்து இதைத்தான் ராத்திரி பூரா ஒட்டினியா அப்படின்னு தூக்கி அந்த பக்கம் எரிஞ்சிருவாங்க. அது மாதிரி மகிழ் திருமேனி அஜித்தோட கால் சீட்டை வச்சு 2 வருஷம் இப்படிதான் வீணாக்குனீங்களா அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு படம் ரொம்ப ரொம்ப சுமாரா வந்திருக்கு அப்படிங்கிறது தான் உண்மையிலேயே ரொம்ப ஒரு பரிதாபமான ஒரு விஷயமா பார்க்க வேண்டியிருக்கு. அஜித் அவர்களுடைய அந்த பாத்திர வார்ப்பு, அவர் வந்து ஒரு இடத்துல அஜித்தினுடைய நடிப்பு படம் முழுவதும் வெகு சிறப்பாகவே இருக்கு. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மனைவி, அந்த மனைவி வந்து ஒரு விவாகரத்து கேட்குறாங்க. விவாகரத்து கேட்கக்கூடிய மனைவியை கூட பிரிய மனம் இல்லாமல் அவர்களுக்காக போராடக்கூடிய இடத்துல அஜித் ஒரு அழுத்தமான நடிப்பை தந்திருக்காரு. அஜித்தினுடைய நடிப்புகளில் எந்த குறையும் இல்லை. ஆனால் படத்தில் ஒரு நாயக பிம்பமோ ஒரு நாயக துதிபாடலோ ஓப்பனிங் காட்சியிலே ரொம்ப சர்வசாதாரணமாக காரோட டிக்கியை க்ளோஸ் பண்ணி என்ட்ரி கொடுக்குறாரு அஜித்குமார். அஜித்னாலே எளிமை தானங்க அப்படின்னு நம்ம என்னதான் சொன்னாலும் கூட எத்தனை படத்துல தாங்க உங்க எளிமையவே பார்த்துட்டு இருப்பாங்க ரசிகர்கள் அப்படிங்கக்கூடிய கேள்வி மிக முக்கியமானது. ஸோ அஜித் சம்பந்தப்பட்ட மாஸ் காட்சிகள் இல்லாதது படத்தோட மிகப்பெரிய குறை. அர்ஜுன் ரெஜினா கதாபாத்திரம் ரொம்ப நல்லா வடிவமைக்கப்பட்டிருக்கு. ஆனால் இது எதுவுமே இன்னைக்கு இருக்கக்கூடிய சமகாலத்தில் ரசிகர்களால் ஏற்றுக்கொள்ளக்கூடிய கதாபாத்திரமா படத்துல ஒரு காட்சிகள் கூட இல்லை அப்படிங்கக்கூடியது பலவீனமா இருக்கு. அஜித்தும் சிரிக்க மாட்டாரு படத்துல. படம் முழுவதும் 2.5 மணி நேர படத்துல ஒரு தடவை கூட சிரிக்கிறதுக்கான காட்சியே இல்லை அப்படிங்கிறது இந்த படத்தினுடைய மிகப்பெரிய பலவீனம். படத்தினுடைய பலத்துல மிக முக்கியமா பார்த்தீங்கன்னா அனிருத்தினுடைய இசை, அதுதான் ஒட்டுமொத்த படத்தையும் தூக்கி நிறுத்துது அப்படின்னே நம்ம சொல்லிடலாம். அனிருத்தினுடைய இசை வேற லெவல்ல படத்துல இருக்கு. சரி, மொத்தத்துல இந்த படம் பார்க்கலாமா வேண்டாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒன் டைம் வாட்சபிள் மூவி அப்படின்னு சொல்ற பட்டியலில் கூட இது இடம்பெறல. ஒன் டைம் வாட்சபிள் மூவியாக நிச்சயமாக இருக்கலாம். நீங்கள் ஒரு பிலோ 30யாக இருந்தீங்கன்னா, ஒருவேளை பிலோ 35 கூட இருக்கலாம். இல்லைங்க நான் 70 வயசுங்க, எனக்கு கூட தான் ஆக்ஷன் படம் பிடிக்கும், எனக்கு கூட தான் ஹாலிவுட் ஸ்டைலில் ஒரு படம் இருந்தால் பிடிக்கும், வயசு என்னங்க இருக்குது, வயசு ஜஸ்ட் எ நம்பருங்க அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா ஓகே, நீங்கள் அந்த படத்தை தாராளமாக பார்க்கலாம். ஒரு குடும்பமாக போய் ஒரு ஃபேமிலி ஆடியன்ஸ் என்ஜாய் பண்ணுற மூமெண்ட் இருக்கும் படத்தில். அந்த மாதிரியான ஒரு மனநிலையில் போனீங்கன்னா vidaamuyarchi உங்களுக்கு வீணான முயற்சியாக தெரியலாம். மற்றபடி அஜித்தினுடைய கம்பேக் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா அஜித் தொடர்ந்து நடிச்சிட்டு தான் இருக்காரு. 2 ஆண்டுகள் தான் படம் வரல. ஆனால் அந்த 2 ஆண்டுகள் இடைவெளிக்கு பின்பு வரக்கூடிய ஒரு திரைப்படத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய அழுத்தமான திரைக்களம் இருந்திருக்கலாம். இன்னுமே காட்சிகள் அவருக்கான ஒரு பில்டப் பண்ண காட்சிகள் இருந்திருக்கலாம். இது எதுவுமே இல்லாமல், நாயக பிம்பமே இல்லாமல் ஒரு படத்தை உருவாக்கி, ஒரு கதையை உருவாக்கி, ஒரு 2 விஷயங்கள்ல அஜித்துக்கு நம்ம இந்த இடத்துல பாராட்டு தெரிவிக்கலாம். ஒன்று, அஜித் சம்பந்தப்பட்ட கார் ரேஸ் காட்சிகள். அந்த கார்ல வந்து அவர் நடக்கக்கூடிய அந்த வீலிங் செய்துக்கிட்டே சண்டை போடக்கூடிய காட்சிகளாக இருக்கலாம், கார் அவர் கையாளக்கூடிய விதங்களாக இருக்கலாம். இது எல்லாமே வந்து ரசிகர்கள்கிட்ட ஒரு பெரிய கைதட்டை உருவாக்குது. நீங்கள் ஆக்ஷன் பிரியர்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த காட்சிகள் வெகுவாக ரசிக்கலாம். ஆக்ஷன் கிங் அப்படின்னு அர்ஜுனை சொல்லப்பட்டாலும் கூட அர்ஜுன் வந்து ரொம்ப ஒரு மாதிரியான ஒரு நெகட்டிவ் ரோல் பண்றாரு. மங்காத்தால சேர்ந்து நடிச்ச கூட்டணியா இது, மங்காத்தால என்ன போடு போட்டீங்கப்பா, இங்க என்னப்பா நீங்க இவ்வளவு தூரம் ஆடியன்ஸை வந்து உட்கார வச்சு மண்டையிலே அடிச்சு அனுப்புறீங்களே அப்படின்னு கேட்கக்கூடிய அளவுக்கு அர்ஜுன் அஜித் சம்பந்தப்பட்ட காட்சிகள் வார்க்கப்பட்டிருக்கு. ஒரு படம் அஜித் குமாரனுடைய காட்சி கிடைச்சிருச்சு அப்படிங்கிறதுக்காக மட்டுமே நிறைய காட்சிகளை தவிர்த்துட்டு எடுக்கப்பட்டது மாதிரியான ஒரு தோற்றம் தெரிகிறதும் விடாமுயற்சியினுடைய பலவீனம். அஜித்குமாருக்கு 2 விஷயங்களை நம்ம வாழ்த்து தெரிவித்து இந்த விமர்சனம் நிகழ்ச்சியை முடிவு செய்யலாம். ஒன்று, ஒரு நல்ல கதைக்களம் தான். அந்த கதைக்களத்தில் எந்த சிக்கலும் இல்லை. அதை எடுத்து கையாண்ட விதம் ஒரு நாயக பிம்பம் இல்லாமல், அஜித்துக்கான மாஸ் காட்சிகள் வைக்காம, சாதாரண அஜித் ரசிகர்கள்கிட்ட அது அந்நியப்பட்டு போகுது. அதே நேரத்தில் திரைப்பிரியர்கள்கிட்ட அது வந்து ஒரு சாதாரண சாமானிய தமிழ் கதையான ஒரு தன்மையை தராதனால அந்நியப்பட்டு போகுது. அஜித்தை 2 விஷயங்களில் பாராட்டலாம்னு குறிப்பிட்டேன். ஒன்று, படம் தொடங்குறப்ப போடுற மாதிரி அவர் பத்மபூஷன் விருது பெற்றதுக்கு பாராட்டலாம். இன்னொன்று, படத்தில் அவர் ரொம்ப அழுத்தமான நடிப்பை வெளிப்படுத்தியிருக்காரு. மனைவியினுடைய பிரிவை தன்னுடைய முகத்தில், பார்வையில் அனைத்திலுமே கடத்துகிறார். அஜித்குமார் நன்றாக நடித்திருக்கிறார். மொத்த படத்தையும் அவர் தன் தோளில் தூக்கி போட்டு சுமக்க முயற்சித்திருக்கிறார். ஆனால் அந்த பாரம் தாங்க முடியாமல் ரசிகர்கள் முகத்தை அலங்கோலமாக மாற்றுவதையும் பார்க்க முடிகிறது. இந்த vidaamuyarchi வேண்டுமானால் 35 வயதுக்கு உட்பட்ட ஆக்ஷன் பிரியர்களுக்கான ஒரு முறை பார்க்கக்கூடிய அனுபவ படம். மற்றவர்களுக்கு vidaamuyarchi வீணான முயற்சி. மீண்டும் ஒரு நல்ல திரை விமர்சனம் நிகழ்ச்சியில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.